மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஹெல்த்தியான சிறுதானிய அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? திணை, கம்பு, குதிரைவாலி, சாமை இது நாலும் கலந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். கால் கப் கடலைப்பருப்பு, கால் கப் சிறுபருப்பு, கால் கப் துவரம்பருப்பு, கால் கப் பச்சரிசி, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இது ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், 2 மிளகா வத்தல் இதையும் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த சீரகம், மிளகா வத்தல் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை அடமாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பொடியாக வெட்டின வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு இதை ஆறுனப்புறம் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த மாவோட சேர்த்து இதை நல்லா கலந்துட்டு தோசையாக ஊற்றிக்கலாம். சின்ன குழந்தைங்க தோசையாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா குழிப்பணியாரமாக கூட செஞ்சு கொடுக்கலாம். மேலே நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டான சிறுதானிய அடை ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.